பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள அன்பர்களுக்கு உங்கள் அன்பு வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். என்னடா அது இந்த வருடம் புத்தாண்டு பலனே சொல்லலை 2025, அப்புறம் ஒன்றுமே காணவே காணுமே ரொம்ப நாளாக உங்கள்கிட்டேருந்து அப்படின்னு பார்ப்பீங்க. காரணமாக தான், ஏன்னா இந்த 2025 வரிசையாக பெயர்ச்சிகள் வருது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலன்களை கொடுத்துட்டே வரிசை உங்களுக்கு கிட்டத்தட்ட 2025க்கான பலன்கள், பெயர்ச்சிகளுக்கான பலன்கள் எல்லாமே கிடச்சிரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு வரப்போகிற சனி பெயர்ச்சி. ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. 2025ஆம் வருஷம் சனி பெயர்ச்சியா, 26இல் சனி பெயர்ச்சியா அப்படின்னு நிறைய பெரிய டிபேட்லாம் போயிட்டுருக்கு. ஒன்று சொல்கிறேன், முதல்ல ஏன் ரெண்டு பெயர்ச்சிகள் வருது? இந்த குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்லும்போது ஏன் ரெண்டு சொல்கிறாங்க, என்ன காரணம்? நிறைய பேருக்கு, நிறைய ஜோதிடர்களுக்கே, மன்னிக்கணும், நிறைய ஜோதிடர்களுக்கே இதுக்கான சரியான விடை தெரியாது. என்ன சொல்லிடுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கப்படி இல்லை வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் அந்த வித்தியாசம் வருது? ரெண்டு பஞ்சாங்கம்னா ரெண்டு சேமாக தானே இங்கே இருக்கணும். அமாவாசை ஒரே நாளில் வருது, திங்கக்கிழமை ஒரே நாளில் வருது, பௌர்ணமி ஒரே நாளில் வருது, அஷ்டமி ஒரே நாளில் வருதுன்னு தானே ரெண்டு பஞ்சாங்கத்துலேயும் போடுறாங்க. ஆனால் இந்த பெயர்ச்சிகள் மட்டும் ஏன் வேறு வேறு நாட்களில் வரதாக பஞ்சாங்கங்கள் சொல்கின்றன அப்படின்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு இல்லையா? அதுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு தான் முக்கியமாக நான் அந்த விடையை சொல்லிவிட்டு நம்ம பெயர்ச்சிகளுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு PDF print மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒரு வேர்ட் ஃபைல் மாதிரி. என்னங்க வித்தியாசம்? வாக்கிய பஞ்சாங்கத்தில் உள்ளது நீங்கள் அழித்து மாற்றவே முடியாது. அதில் இருக்கிற கால்குலேஷனை அப்படியே ஃபாலோ பண்ண. ஏன்னா வாக்கியம் அது வந்து முனிவர்களுடைய அந்த காலத்தில் பஞ்சாங்கம் கணித்தவர்களுடைய வாக்கியம் அது. சரி, என் திருக்கணிதம் what is, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க திருத்தி எழுதப்பட்ட கணிதம் திருக்கணிதம்னு. மேபி அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கலாம், ஏன்னா உண்மைதான், திருத்தி எழுதப்பட்டு தான். பட் ஒய், எதனால் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ வந்து நம்ம எல்லாருமே சின்ன வயசில் நம்ம இது படிச்சிருக்கோம், ஜாகிரஃபி படிச்சிருக்கோம். ஜாகிரஃபியில் என்ன படிச்சிருக்கோம்னாக்கா, உலகம் நம்ம வந்து நம்மளுடைய ஆக்சிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பூமி வந்து நேராக பூமி பந்து இல்லை, அது கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி தட்டையாக இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குன்னும் ஒரு சில டிகிரிஸு சாஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய காலங்காலமாக படிச்சுட்டு வரோம். அந்த பூமியோடைய ஆக்சிஸ் மைய அச்சு வந்து நேரம் இல்லாமல் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுவர்களுக்கு கூட தெரியும். இப்போது பூமி சுழன்று கொண்டிருக்கிறது, இதுவும் நமக்கெல்லாம் தெரியும். இந்த பூமியின் சுழற்சி காரணமாக இந்த இப்போ ஒரு பம்பரத்தை நினச்சிக்கோங்க. பம்பரத்தை வந்து முதல்ல விடும் பொழுது குழந்தைங்க வந்து நேராக விடுவாங்க. அப்போ வந்து அதோடைய மைய அச்சு நேராக இருக்கும். இந்த பம்பரம் சுத்த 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 என்னாகும், அந்த மைய அச்சு சாஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இது போல் சாயும் பொழுது என்னாகும், இந்த நம்ம நேராக 0 டிகிரி நம்ம நினைக்கிறதெல்லாம் 5 டிகிரியாகவும் 10 டிகிரியாகவும் மாறும். இந்த பூமியுடைய மைய அச்சு இது போல் சாய்ந்து கொண்டே வரும் பொழுது ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். இந்த நமக்கெல்லாம் ஜாதகம் கணிக்கும் போதோ, அந்த பெயர்ச்சிகள் பற்றி பார்க்கும்போதோ, கிரக நிலைமைகளை பார்க்கும்போதோ என்ன பார்க்குறோன்னா, பூமியிலிருந்து அந்த கிரகத்துக்கு உள்ள கோணத்தை வச்சு தான் பார்க்குறோம், ரைட்டா? இப்போ இந்த சாய்வாக நம்மளுடைய பூமி சாய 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 அப்போ கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள கோணமும் மாறும் இல்லையா? ஒரே ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். நேராக இருக்கிற கோணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்டே வருது. அப்போது என்ன ஆகும், மீனமெல்லாம் மேஷமாகும், மேஷமெல்லாம் ரிஷபமாகும், ரிஷபமெல்லாம் மிதுனமாகும், are the other way around. இப்படி சாஞ்சிட்டு வந்தேன்னா இந்த மாதிரி. இப்போது இதனால் என்ன ஆகுதுன்னா, பெயர்ச்சிகளும் இதே காரணத்தினால்தான் வேறு வேறு விதமாக பார்க்கப்படுறது. இதுதான் இவ்வளோதான் சிம்பிள். இந்த காரணத்தை புரிஞ்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கும் புரிஞ்சிடும். அப்போது வருட வருடம் பெயர்ச்சிகள் மாறுறதுன்னா இதோடைய திருகணிதத்தோட அக்கௌண்ட்ஸ் வந்து நான் துல்லியமாக இருக்கும். ஏன்னா சாய்கோணத்தில் பார்க்குறோம். சரிங்க, அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவா, வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சிகள்லாம் போட்டிருக்காங்களே, இந்த இதெல்லாம் போட்டிருக்காங்களே, எல்லாம் நிறைய நிறைய லக்னமே மாறும். வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜாதகம் கணிக்கிறதுக்கும் கிரக நிலைமைகள்லாம் மாறும், பலன்கள்லாம் மாறும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னங்க அந்த ஜாதகத்தில் அப்படி இருக்கே, அப்படியே மாறும், செவ்வாய் தோஷமே மாறிடும் இப்போ அந்த பஞ்சாங்கத்துக்கும் இந்த பஞ்சாங்கத்துக்கும் சில ரேர்லி இன் ரேர் கேசஸ். அப்போது என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரியான பெயர்ச்சிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறது நல்லது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன பண்ணார், அவரும் ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிபேட்டும் போது கண்டிப்பாக வாக்கிய பஞ்சாங்கம் தான் கரெக்டு, திருக்கணிதம் தப்பு, அதுபடி பெயர்ச்சிலாம் ரொம்பவே ஃபாலோ பண்ணாதீங்க, 2026 தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு அடித்து பேசியவர். அவர் திருக்கணித பஞ்சாங்கம் படி பலன்களை இப்போ வீடியோ கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சக்கப்போடு போட்டுட்ருக்காரு. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா, அப்போ ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னார், இப்படி இப்படி சொன்னார்னா, ரெண்டுமே நான் என்ன கேட்டால் அவருடைய அபிப்பிராயப்படி கரெக்டு தான், அவர் நினச்சதும் கரெக்டு தான் எனக்கு என்னமோ தோன்றுது. ஏன்னாக்கா அப்புறம் ரியலைஸ் பண்ணியிருப்பார், ஆமாம் இந்த லாஜிக் வந்து எல்லாருக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் வேறு மாதிரி இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம் வேறு மாதிரி இருக்குன்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சாலும் கூட ஏன் இந்த பஞ்சாங்கம் ரெண்டும் மாறுது அப்படிங்கிற லாஜிக் வந்து எனக்கு வந்து ஒரு விஞ்ஞானி ஜோதிடர் ரெண்டும் கலந்த ஒருத்தர், அதாவது விஞ்ஞானியாக இருக்கிற ஜோதிடர் ஒருத்தர் எனக்கு விவரித்த விஷயங்கள் இது. நீங்கள் எங்கே வேணால் ரெஃபர் பண்ணி பாருங்கள். எதுக்கு விடை எங்கே கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவர் வந்து அவர் ஒரு PhD ரெண்டுலேயும், அதனால தான் அவரால் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இனிமேல் அந்த ஆங்கிளில் யோசித்து பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, இப்போது 2025 தான் சனி பெயர்ச்சி நான் இப்போ உறுதியாக சொல்லிட்டேன். இல்லைங்க 26, அப்போ ஒன்று பண்ணுங்க, 25க்கான பலன்களையும் பாருங்கள், 26க்கான பலன்களையும் பாருங்கள். உங்களுக்கு எது சரி வருதோ, உங்களுக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் என்ன ஒன்று தெரியுமா, இதில் 50% சரியாக இருக்கும், அதில் 50% சரியாக இருக்கும். சனியுடைய இயல்பு என்ன தெரியுமா? அது ஏன் இப்படி சொல்லனா, சனிப்பெயர்ச்சி 2025 மார்ச் மாதம் 30 கடைசி நாள்னே வச்சுப்போமே, மார்ச் கடைசி நாள், மார்ச்சோடைய கடைசி நாள் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி. ஆனால் திருநள்ளாறுல பார்த்தீங்கன்னாக்கா 26ஆம் வருஷம்தான் சனிப்பெயர்ச்சிக்கான பூஜை புனஸ்காரம்லாம் நடக்கும். அதுக்கான அபிஷேகம் அர்ச்சனையெல்லாம் நடக்கும். அதுவும் கரெக்டு தான். ஏன்னா வாக்கியப்படி முனிவர்களோட ரிஷிகளோட வாக்கியப்படி பஞ்சாங்கத்தினால கோவில் அனுஷ்டானங்களில் எப்போவுமே அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் முறை, அதுதான். ஆனால் இந்த சூரிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கோவில் அனுஷ்டான முறை பஞ்சாங்கம், ஏகப்பட்ட பஞ்சாங்க முறைகள் இருக்குது. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்பப்போது மாறும் இந்த இயல்பு பிரகாரம் நமக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கடைசியில் சனி பெயர்ச்சி வருது. சனியுடைய இயல்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2.5 வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பார், 30 வருஷம் ஒரு முழு சுழற்சிக்கு, அதே கட்டத்துக்கு திரும்ப வரத்துக்கு 27 வருஷம் ஆகும், 30 வருஷம் அந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்துக்கு வரத்துக்கு ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த 2.5 வருஷம் எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் கடைசியில் ஆரம்பிக்கிற இந்த சனிப்பெயர்ச்சி 26 முழுக்க விட்டுருக்க அதே இடத்துல தான் இருக்க போகிறார். 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி, 3ஆம் தேதினா ஆரம்பம்னு வச்சுக்கலாம், ஜூன் மாத ஆரம்பம் வரைக்கும் சனி பகவான் அதே இடத்துல இருக்க போகிறார். இப்போ சனி பகவானுக்கு ஒரு இயல்பு உண்டு. சனி பகவான் ரொம்பவே நிதான போக்குடைய ஒரு கிரகம், மெதுவாக தான் அவர் நகர்வார். இது உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது போல் மெதுவாக நகர்ற பொழுது அவர் வந்து 2.5 வருஷம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது பலன்களும் நிதான பலன்கள் தான். பொதுவாகவே எடுத்துட்டீங்கன்னாக்கா சனி எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே மெதுவான பலன்கள் தான் கொடுப்பார். அப்போ மெதுவாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெயர்ச்சி நடந்த உடனேயே உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் மாறுதல்கள் தெரியாது. போன வருடம் இருந்த அதே மாதிரியான நிலைமை தான் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும். அப்புறம் சனி பகவான் திடீர்னு ரியலைஸ் பண்ணிவிடுவார், ஓ நமக்கு பயிற்சி ஆகிடுச்சா, நம்ம இதுக்கான பலன்களை கொடுக்கணுமா இவங்களுக்கு அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்து அந்த பலன்களையும் கொடுக்க ஆரம்பித்து அவர் கொடுக்கறச்சே அதுக்குள்ளே திரும்பியும் கொஞ்சம் நிதான போக்காயிடும். கடைசியில் சனிப்பெயர்ச்சி முடிய போகிற நேரத்தில், அதாவது நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு ஹாஃப் ஆஃப் 2027, 2027 முதல் பாதி மார்ச் கூட தாண்டிடும்னு வச்சுங்களேன்.
அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை தோணும், ஐயோ சனிப்பெயர்ச்சி ஆகிட்டு இவ்வளோ நாள் ஆகிட்டு நம்ம ஒன்றும் பெரிய பலன்களை உங்களுக்கு தராமல் நேரடியாக கொண்டு போயிட்டுருக்கோமே அப்படின்னு சில பலன்களை கொடுப்பார். இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, நம்ம வந்து இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வந்து கோடிகளை அள்ளி கொட்டும், குபேரன் உங்கள் தலையில் தூக்கி வைக்கும். இல்லை அப்படியே ஆப்போசிட், பாயை புறாண்டுவீங்க, அது விற்றுருவீங்க, இது போயிடும் அது போயிடும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுமே வித் டியூ ரெஸ்பெக்ட்ஸ் அப்படி கிடையாதுங்க. எதுக்கான பலன்களையும் முழுக்கவே எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற போகிற பலன்களையும் நீங்கள் எதோடு சேர்த்து எடுத்துக்கணும்னு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகிறது, ராகு பயிற்சி வரப்போகிறது, கேது பயிற்சி வரப்போகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்குது, ஜாதக கட்டம்ன்றது இருக்கும், முக்கியமாக தசா புக்தி இருக்குது. இவ்வளோ விஷயங்களையும் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு தான் நீங்கள் அதுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அப்போது ஒரேடியாக வாழ்ந்துடவும் மாட்டீங்க, ஒரேடியாக தாழ்ந்துடவும் மாட்டீங்க. வாழறது அது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. ஆனால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக வரவே வராது. கிரகங்கள் ஒரு இடத்துக்கு வந்து அதோட பார்வையாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அட்லீஸ்ட் குரு பயிற்சி குரு பார்வை, சனி பயிற்சி சனி பார்வை, ராகு கேது பயிற்சிகள் பார்வை, இது எல்லாமே காம்பினேஷன் போட்டு பார்த்தீங்கன்னா சீராக வாழ்க்கை ஓட போகிறது. ஆனால் டெஃபினட்டாக சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எதனால் அல்லது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் சரியாக செய்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எந்த கிரகமுமே வழிபட்டு வணங்கி நின்றோம்னா அவர்களுடைய அநேகமாக கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாகிறதுன்றது வேறு விஷயம். கெடுபலன்கள் குறையும் அல்லது அதுக்கான பாதிப்புகள் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களை எதுவுமே பாதிக்காமல் அல்லது பாதிப்புகள் மிக குறைவாக போகிறதுக்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. எப்பவுமே நான் சொல்கிறது, பித்ருக்களையும் குலதெய்வத்தையும் விடாமல் வழிபடுங்க, கிரகங்களையும் வழிபடுங்க. தெய்வங்களை உங்களோட குலதெய்வம், அதாவது கிரகங்கள்னா கிரகங்களின் அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள்னு சாமியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துட போகிறது? எதுவுமே வராது. அப்படி பார்க்க போனால் இந்த 2025 நிகழ்விருக்கும் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாக தான் இருக்க போகுது. இப்போது உங்களுடைய ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாமா?
கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்ப நல்ல சனி பெயர்ச்சின்னு தான் சொல்லணும். டெஃபினட்டாக உங்களுக்கு ஏழரை சனி இன்னும் பாக்கி இருக்குதான், உங்களுக்கும் தெரியும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இத்தனை நாள் இருந்த தீவிரம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க கழிவிட சனி அது வந்து கடைசி 2.5 வருஷம் ரொம்பவும் பாடுபடுத்திட்டு தான் போகுன்னு. அதில் ஒரு துளி உண்மை உண்டு தான். அவர் கிளம்பி போகிற நேரத்தில் தான் ரியலைஸ் பண்ணுவார். அவர் கொஞ்சம் ஸ்லோ மாஸ்டர், கொஞ்சம் ஸ்லோ கோச். கடைசியில் கிளம்பி போச்சு, ஐயோ நம்ம கிளம்ப போகிறோமே, இவனுக்கு ஒன்றுமே கஷ்டம் கொடுக்கலையேன்னு நினச்சி சின்னதாக ஒன்று கொடுத்துட்டு தான் போவார். ஆனால் ரெண்டு விஷயம், ஒன்று, அவர் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். ரெண்டாவது, நீங்கள் பண்ணுற பரிகாரங்களும் நீங்கள் பண்ணுற பூஜைகளும் நீங்கள் பண்ணுற ஒரு கோயிலுக்கு போகிற அந்த இதெல்லாமும் பண்ணிங்கனாக்கா அதுலேருந்து முழுமையாகவே தப்பலாம். நடக்க வேண்டியது நடக்கும், அதனுடைய பாதிப்புலேருந்து தப்பலாம் அப்படின்னு நீங்கள் திட்டமிட்டு நீங்கள் காயின்ஸை நகர்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. மழை பெய்ய போது கொடை எடுத்துகிட்டு போகலாம், வெயில் காய போது கொடை எடுத்துகிட்டு போகலாம், ரெயின் கோட் போட்டுட்டு போகலாம் மழைக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே அந்த பாதிப்புகள்லேருந்து நிச்சயமாக குறையும் இல்லையா நமக்கு அந்த கஷ்டங்கள். அந்த மாதிரி தான் கும்பராசிக்கு ஏழரை சனி உண்டு. ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போகிறீங்க. ரெண்டாம் வீட்டுக்கு சனி போகிறார். ஆனால் இத்தனை நாள் எங்கே இருந்தார்னா உங்கள் ராசி மேலே இருந்தார். எல்லாத்துலேயும் ஸ்லோவாக இருந்தீங்க, எல்லா விஷயத்துலையும் எதை எடுத்தாலும் தடை தாமதம். ஒரு தரத்தில் முடிக்க வேண்டியதை 10 தரம் போய் முடிச்சிங்க. நீங்களே எல்லாம் உங்கள் மிஸ்டேக் தான், நீங்களே மறந்து போயிருப்பீங்க, நீங்களே தப்பாக செய்திருப்பீங்க. ஆஃபீஸில் ஒரு வேலை பண்ணால் 4 மிஸ்டேக் வந்து அதை திரும்ப ரீடூ பண்ண வேண்டியிருக்கும், திட்டு வாங்கியிருப்பீங்க பாஸ்கிட்ட. எல்லாமே உங்களுடைய குறைபாடு. ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இவங்களா மறந்து வச்சுட்டு பேட்ரி இது சார்ஜ் பண்ணாமல், கால்குலேட்டர் இது பண்ணாமல் போயிட்டு, இல்லை உங்களுடைய லேப்டாப்பை சார்ஜ் பண்ணாமல் போயிட்டு அங்கே போயிட்டு ஒர்க் பண்ண முடியாமல் நீங்கள் பாட்டு உட்காந்துருப்பீங்க. பாக்கி பேர்லாம் எல்லாம் படிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான பல டென்ஷன்ஸ் இருந்திருக்கும் உங்களுக்கு. அதோட எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணியிருப்பீங்க. லாஸ்ட் மினிட்ல பார்த்துக்கிறேன், எக்ஸாம் தானே கடைசியில் படித்தா போச்சு, டிக்கெட் தானே லாஸ்ட் மினிட்ல வாங்கினா போச்சு. ஆனால் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மட்டும் கரெக்டாக ஓடிடுவீங்க. மால் போகணுமா, தேட்டர் போகணுமா, ஏன்னா அந்த மாதிரியான வீணான விஷயங்கள்ல மனசு செல்றதுல ஆசை போயிருக்கும், சோம்பல் ஏகப்பட்டது வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உங்களுடைய ரூமை க்ளீனாக வச்சுக்க மாட்டீங்க, உங்களுடைய துணிமணிகளை போட்டது போட்டபடி போயிருப்பீங்க. புக்ஸாக ஸ்கூல் காலேஜ் கிளம்புறதுக்கு முன்னாடி தான் அந்த புக்கு எங்கே நோட்டு எங்கன்னு தேடுவீங்க, ஃபைல் எங்கன்னு தேடுவீங்க. இத்தனை பிரச்சனை இருந்தது உங்களுக்கு இருந்தது. ஏன்னா உங்கள் ராசி மேலே உட்காந்துருந்தார். இத்தனை காலம் 3ஆம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. அதனால் சகோதரர்களோட எப்படா குருக்ஷேத்திரம் ஆரம்பிக்கலான்னு பார்த்துருப்பீங்களா இருக்கும். அவங்களும் அதுக்கு தான் காத்துட்டுருப்பாங்க. அவங்கள சரி அவங்க தான் வராங்களே, நாம் தான் கொஞ்சம் இறக்கி விட்டு அவங்கள வேப்பல் அடிப்போன்னு இல்லாமல் நீங்கள் அதுக்கு மேலே 4 நெய் வார்த்துருப்பீங்க அந்த நெருப்பில். அடுத்தது சனி பார்வை எங்கே இருந்ததுன்னா ரொம்ப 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 பயங்கரமான பார்வை 7ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. ஸோ 7ஆம் வீடுங்கிறது என்ன? உங்களுடைய ஸ்பௌஸ். கல்யாணம் டிலே ஆயிருக்கும், அதுக்கு பாதி காரணம் நீங்களாக தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த இடம் வேண்டாம், அந்த இடம் வேண்டாம், இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு நீங்கள் மறுத்திருப்பீங்க, எல்லாம் செய்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு காரணமாக உங்களுடைய திருமணமே தடைப்படுறதுக்கு, தாமதம் ஏற்படுறதுக்கு நீங்கள் காரணமாக இருந்திருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்தது. 10ஆம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய ஆஃபீஸ், உங்களுடைய அஃபிஷியல் விஷயங்கள், உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய பிஸ்னஸ், இதெல்லாமே 10ஆம் வீடு தான்.
இந்த விஷயங்கள்லாம் உங்களை இந்த மாதிரியான ஸ்பாட்ஸில் உங்களுக்கு சிரமங்கள் வந்திருக்கும். உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் வேலைகளை போஸ்ட்போன் பண்ணியோ இல்லை தவறு நேர்ந்தோ அல்லது வேலை தேடுறவங்களுக்கு ரொம்ப சரியாக மும்முரமாக தேடாதனாலேயோ மிஸ்டேக் பண்ணுறதுனாலையோ இன்டர்வியூவில் தப்பு பண்ணுறதுனாலையோ இல்லை முயற்சியே இல்லாதனாலையோ வேலை கிடைக்காமையோ, அதே மாதிரி ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் நீங்கள் ரொம்பவே எலிஜிபிளாக இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் உங்களுக்கு கொஞ்சம் கூட முயற்சி பண்ணாதவனுக்கோ இல்லை திறமை இல்லாதவனுக்கோ கிடைச்சிருக்கும். இன்க்ரிமெண்ட் நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்க்ரிமெண்ட் கிடைக்காம போயிருக்கும். ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. வீட்டுக்கு வந்து கையில் தூக்கி அடிக்கலாமான்னு கோவத்தில் இருந்திருப்பீங்க நீங்கள். அவ்வளோ ஒரு 10ஆம் வீட்டு பார்வை இருந்து எல்லாம் மாறிடுத்து மறைஞ்சிடுத்து சரியாக போயிடுச்சுங்க அவங்களுக்கு. இப்போது உங்களுக்கு இப்போது அஃப்கோர்ஸ் இருக்குதான் ஏழரை சனினாலும் 2ஆம் வீட்டில், அதாவது வந்து உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் குறையத்தான் போகிறது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, பேங்க் பேலன்ஸ் குறையறதுக்கு நீங்கள் வந்து எதுவுமே ஒரு ஹாஸ்பிட்டல் செலவோ இல்லை வேறு ஏதான விரயமோ ஆகாமல் இருக்கிறதுக்கு சேனலைஸ் பண்ணி நல்ல செலவாக பண்ணிவிடுங்க. அதை வச்சு உதாரணத்துக்கு என்னெல்லாம் நல்லது புண்ணிய காரியங்களோ அதுக்கு செலவு பண்ணுங்க, அல்லது இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக சேனலைஸ் பண்ணி செலவு பண்ணுற போது உங்களுக்கு அந்த செலவுக்கான அந்த பாதிப்போ இல்லை வருத்தமோ கவலையோ இல்லாமல் இருக்கும். 4ஆம் வீட்டுக்கு சனி பார்வை வருதுங்க. அம்மாவை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியிருக்கும். அம்மா கிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துங்க. வாகனம், இந்த வாகனத்தில் என்ன பிரச்சனைலாம் வரும்னு நம்ம கொஞ்சம் கெஸ் பண்ணுவோமோ அதெல்லாம் வராதபடி ரொம்ப அலர்ட்டாக இருந்துருங்க. வாகனம் பழுதாகிறதுக்கு முன்னாடி அதை அப்பப்போ சர்வீஸ் கொடுக்கறது. புது வாகனம் வாங்கணும்னா கொஞ்சம் யோசிங்க தேவையான்னு. ஏன்னா அது வந்து நிறைய செலவு பண்ணுவீங்க, அதுக்குரிய பலன் இருக்குமான்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க, சரியா? ஆனாலும் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒன்றா நீங்கள் நினச்ச வாகனத்தை வாங்காமல் ஏதோ ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்களே, அது கொஞ்சம் டிலே ஆக போகிறது. டிலே தான் ஆகும், கிடச்சிரும், உங்களை வாங்கிடுவீங்க. அதே மாதிரி வாகனங்கள் வந்து எதிர்பார்க்காத பழுது செலவு அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத சில விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு வந்து மைண்டு டைவெர்ட் ஆகும். ஒரு கல்லூரி மாணவன்னா அந்த வயதுக்குரிய டைவர்ஷன்ஸ் இருக்கலாம். பள்ளி மாணவனா தேவையில்லாத யாராவது கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி விடாதபடி முழுக்க கவனமாக இருங்க. ஏன்னா இதை வந்து உங்கள் அம்மாவோ அப்பாவோ தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறாங்க, அவங்க தான் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அது இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பீங்களான்னு தெரில. இந்த போர்ஷனை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசில் பதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்னென்னா மனசு வச்சா செய்யக்கூடியவர். அதனால் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் அலர்ட்டாக மட்டும் இருந்துருங்க, ஜெயிச்சிடலாம். ஓகே, அடுத்து உங்களுடைய சனி பார்வை எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா 11ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. 11ஆம் வீடுங்கிறது லாபம் நன்மைகளை குறிக்கும் வீடு. சனின்றவரை எப்போ என்ன பண்ணார், உழைப்பு சம்பந்தமான லாபங்கள் நன்மைகள் இதைத்தான் குறிப்பார். அதனால் உழைப்பை நீங்கள் வந்து அதிகப்படுத்தணும். அந்த உழைப்பை குறைச்சி அதனால் நமக்கு லாபம் நன்மை குறையும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆஃபீஸில் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு உழைக்கிறது. அப்புறம் எங்கெங்கே எப்படிலாம் நீங்கள் வந்து பார்த்து முதலீடு செய்து கரெக்டாக பண்ணணுமோ அதை பார்த்து செய்யறது.
அது மாதிரி பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் தான் பிஸ்னஸ் தானே, என் கீழே ஆளுங்க இருக்காங்க, அவங்க வேலை செய்வாங்க. இதே நீங்கள் ஜாபில் இருந்தீங்கன்னா என்னுடைய சபார்டினேட்ஸ் என் வேலையை கவனிப்பாங்க, என் டீமில் உள்ளவங்க கவனிப்பாங்கன்னு விடாமல், நீங்கள் பிஸ்னஸோ உத்தியோகமோ நீங்கள் ஓடுற விஷயத்துக்கு நீங்கள் தான் ஓடணும், நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு மட்டும் ரொம்பவே அலர்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனை வர சான்ஸ் இல்லை. லாபம் குறையலாம், ஆனால் லாபம்லாம் வராமல் போகாது. சம்பளம் கொஞ்சம் குறையலாம், அதாவது வந்து குறையாது, சம்பளத்தை யாரும் குறைக்க போகிறதில்ல. நீங்கள் எதிர்பார்த்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கலாம், எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட் இல்லாமல் இருக்கலாமே தவிர நீங்கள் கொஞ்சம் உங்களோட சைடில் அலர்ட்டாக இருந்துட்டிங்கன்னா உங்களை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. சனி பகவான் உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்க்குறாருங்க. 8ஆம் வீடுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வீடு. இந்த சனின்றவர் உத்தியோகம் சம்மந்தப்பட்டவர். 8ஆம் வீடுங்கிறது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட இடம்ங்கிறதுனால இந்த உத்தியோகம் சம்மந்தப்பட்ட கிரகம் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வீட்டை பார்ப்பதனால் நீங்கள் பண்ணுற வேலையோ உங்கள் தொழிலோ உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்காமல் ஜாகிரதையாக இருந்துருங்க. ஓகேயா? நேரங்காலம் பார்க்காம வேலை செய்யாதீங்க. நேரங்காலம் பார்த்து கரெக்டான டயத்துக்கு தூங்கி கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டு உழைப்பை சேனலைஸ் பண்ணி போடுங்க. நீங்கள் ஒரேடியாக மூச்சுன்னு வேலை செய்கிறதுனால அந்த வேலை முடியவும் போகிறதில்ல, இன்னும் டயர்டு தான் ஆகும். காலாகாலத்துக்கு தூங்கி காலாகாலத்துக்கு சாப்பிட்டு வேலை செஞ்சீங்கன்னா உத்தியோகம் உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்காமல் இருக்கும். அதில் வந்து கண்டிப்பாக உறுதியாக இருங்க நீங்கள். அப்புறம் அஃபிஷியல் ஃப்ரண்ட்டில் யாரையுமே நீங்கள் பகச்சுக்கவோ கெடுத்துக்கவோ வேண்டவே வேண்டாம். சரியா? எஸ்பெஷலி நீங்கள் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவர்னா, இரும்பு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறவர்னா யாரையும் கை ஓங்கிடாதீங்க, யார்கிட்டையும் ஹார்ஷாக பேசுகிறாதீங்க. கொஞ்சம் இதமாக தன்மையாக. ஏன்னா உங்களோட பிறவி குணமே சனி பகவானுடைய வீடு தானே உங்களுடைய ராசி. பிறவி குணத்திலே ஒரு சின்ன அக்ரெசிவ் நேச்சர் இருக்கலாம், சின்ன ஒரு சண்டை குணம் இருக்கலாம், சின்ன ஒரு டாமினேஷன் குணம் இருக்கலாம், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற கிரகங்களை பொறுத்தது, உங்களோட ஜாதகத்தை பொறுத்தது, எத்தனையோ விஷயங்களை பொறுத்ததுனாலும் ஒரு சின்ன 1% என்னை போல் யார் அல்லது என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, இது ரெண்டு தான் இருக்கும். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு நீங்கள் வந்து நான் உழைக்கிறேன், ஒருவேளை என்கிட்ட தப்பு யாராவது உங்களை குறை சொன்னாங்கன்னா உடனே என்ன பண்ணுவோம், அதெல்லாம் கிடையவே கிடையாது, நான் ஒழுங்காக இருக்கேன், இதெல்லாம் வேண்டாம். ஒருவேளை அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குமா, நம்ம நம்மளை பரிசீலனை பண்ணி பார்த்துப்போம். நம்மக்கிட்ட குறை குற்றங்கள் இருந்தால் நம்ம அதை நிவர்த்தி பண்ணிப்போம்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும். Because உங்களுக்கு வரப்போகிற பிளேமோ, உங்களுக்கு வரப்போகிற குற்றச்சாட்டோ, வீண் குற்றச்சாட்டோவோ வீண் குறையாவோ எதுவாவோ சொல்ல போகிறதில்ல. அவங்க உங்ககிட்ட நிஜமாக இருக்கிற விஷயத்த உங்களோட உயிர் நண்பர்கள் கூட எடுத்து சொல்லலாம், உங்கள் பாஸ் கூட எடுத்து சொல்லலாம், யாரேனும் உங்களுக்கு எடுத்து சொன்னால் தயவு பண்ணி அதுலேயும் நியாயம் இருக்குது, அந்த வார்த்தையை நான் எடுத்துப்பேன், அதுலேருந்து நான் மீளுவேன், சரி பண்ணிப்பேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு ஆட்டோ சஜஷன் கொடுத்துட்டு உங்களுடைய மைண்டை சரி பண்ணி உங்களோட உத்தியோகத்தை, வேலையை, உழைப்பை எல்லாத்தையும் மேம்படுத்துங்க.
ஆனால் ஒன்றுங்க, உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகிறதில்ல. உங்களோட ராசிலேருந்து நகர்ந்துட்டார் சனி பகவான். இனிமே நீங்கள் வார்த்தைகள்லையும் குடும்பத்துலேயும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாலே போதும். ஜாகிரதையாக இருந்துக்கங்க, வாகனத்தை ஜாகிரதையாக ஓட்டுங்க, அவ்வளோதான். தவிரவும் நான் இப்போ சொல்ல போகிற பரிகாரங்களையும் செய்துட்டீங்கன்னாக்கா சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. கவலையே படாதீங்க. Good luck. நம்முடைய ராசிக்கு இந்த இப்போ உள்ள பொசிஷனுக்கு இதிலிருந்து நம்ம வந்து முழு அளவில் சனி பகவானுடைய நன்மைகளை பெறணும். அவர் ஒருவேளை சிறு அளவு ஏதான பாதிப்பு பண்ணுறதா இருந்தாலும் கூட அதிலிருந்து நம்ம முழுமையாக வெளிவரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா, நான் சொல்கிற இந்த பரிகாரங்களை பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக போகிறோம். அது சனி பிரீதி பலருக்கும் தெரியும். சனிக்கிழமையில நவகிரகம் சுற்றணும், எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், இதெல்லாம் தெரியும். எள்ளு முடிச்சு அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா கூட சும்மா ஒரு பிஞ்ச் ஆஃப் எள்ளு அதில் சிசமே அதில் போட்டிங்கன்னா கூட போதும். சரி, சில பேர் கேட்குறாங்க, வீட்டில் விளக்கு ஏற்றலாமா எள்ளு விளக்கு? எள்ளு விளக்கு வீட்டுக்குள்ளே ஏற்றுறது உச்சிதம் இல்லைன்னு ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றலாம். பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா இரும்பு விளக்கு கிடைக்கும். இல்லைங்க, இரும்பு விளக்குன்னு ஒன்று இல்லவே இல்லைன்றாங்க சில பேர். ஒன்றும் கவலை இல்லை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அவங்களுக்கு எவர் சில்வர் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட இரும்பு தானே. அதனால் அந்த இரும்பு விளக்கு நீங்கள் வந்து அதில் ஏற்றினா கூட, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பில் நீங்கள் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றினா கூட அதுக்கு உள்ள பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஆச்சா, பெஸ்ட்டு சனி பிரீத்தி என்னென்னா, கட்டாயமாக சனி சேத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? திருநள்ளாறு, வட திருநள்ளாறு, சனி சிங்கனாப்பூர், அப்புறம் இன்னும் நிறைய சேத்திரங்கள்லாம் இருக்குது. சென்னையிலும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு சனி பகவானின் சேத்திரம், சனி பகவானின் இடம் அப்படின்னு உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்துக்கு எது நியரராக இருக்கோ அதுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு பெஸ்ட்டு. இந்த வருடம் திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி யாகங்கள் பூஜைகள் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு எப்போவே சனீஸ்வரன் கோயிலுக்கு, திருநள்ளாறு மாதிரியான கோயில்களுக்கு போனால் மெயின் டெய்ட்டியை முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அடுத்தது அப்புறம் தான் சனி பகவானுக்கு வரலாம். சனி பகவான் சந்நிதியில் நீங்கள் வந்து எல்லோருமே வந்து 9 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் வந்து 8 ஏற்றுங்க. 8ங்கிறது சனி பகவானோட நியூமராலஜி நம்பர், சாட்டர்னோட நியூமராலஜி நம்பர். 8 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அந்த மெயினான சன்னதியில் ஏற்றுறதுக்கு நெய் தான் வாங்கி தரணும். சனி சிங்கனாப்பூர் மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை முன்னெல்லாம் வந்து அங்கேயே வந்து அபிஷேகம் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ வந்து அபிஷேக எண்ணெய் எங்கே ஊற்றணுமோ அந்த இடத்துல ஒரு இடம் அது ஆட்டோமேட்டிக்காக அது அபிஷேகம் ஆகிடுற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் செய்யலாம். பெஸ்ட்டு சனி பிரீத்தி வந்து நீங்கள் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் விட ப்ரையாரிட்டி என்னென்னா ஆஞ்சநேயரை வணங்குறதாங்க. அனுமார் தான் அவருடைய தேவதை. அதனால் வந்து அனுமான் சாலீசா சொல்லலாம், ராமாயணம் சுந்தரகாண்டங்கள் படிக்கலாம், அனுமாரோட பெரிய க்ஷேத்திரங்கள் கோயில்கள் எது கிடைக்கிறதோ அது போகலாம். வடமாலை, வெண்ணெய், சனிக்கிழமையில அங்கு பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம், நார்மல் பிரதட்சணம்,
எது முடியுமோ செய்யலாம். சனி பகவானை வணங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவரை வணங்கினீங்கன்னா போதும். சிவனை வணங்கினாலும் சனியை வணங்குவதற்கான சமமான ஒரு நல்ல தொழுகை தான் அது. நீங்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வந்து பெரிய ஆஞ்சநேயர், அதான் ரொம்ப சாநித்தியம் உள்ள பழைய ரொம்ப வருடமாக உள்ள கோயில்களுக்கு செய்தீங்கன்னா இன்னும் அதிக பவர்ஃபுல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் make it a point to go. நான் வீட்டிலேயே தாங்க செய்வேன். சரி, அனுமான் சாலிசா சொல்லுங்கள். நடு ஹாலில் ஒரு நாற்காலி மேலே அனுமானுடைய படத்தை வைத்து தீபம் ஏற்றி அனுமான் சாலிசா சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் பண்ணினால் அதோடைய பலனே தனி. இதையும் விட இன்னொரு சனி பிரீதியும் இருக்குது. அது என்னென்னா, ஏழை எளியவர்கள். சனி எங்கே குடியிருப்பார்னா இந்த இரும்பு பட்டறை, ஏழைகள், எளியவர்கள், இன்கம் குறைவாக உள்ளவங்க, ரொம்ப உழைக்கும் வர்க்கங்கள், ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய ஏதான ஒரு வகையில் உங்களால் பெஸ்ட்டாக என்ன செய்ய முடியுமோ, உதாரணத்துக்கு ஒரு பூக்காரமாக பழக்காரமாக அது மாதிரி இருந்தாக்கா அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பழமோ ஏதான உணவுப் பொருளோ ரெண்டே ரெண்டு இட்லியோ ஏதான ஒரு சின்ன டிஃபனோ சாப்பாடு பொட்டலமோ வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு காசு கொடுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை அவங்க ஸ்கூல் ஃபீஸை கட்டலாம். நோட்புக் பென்சில் அந்த குழந்தை ஏழை குழந்தைகளுக்கு வாங்கி தரலாம். உங்கள் பில்டிங்லேயே செக்யூரிட்டி, உங்கள் ஆஃபீஸில் செக்யூரிட்டி இருந்தானா அவருக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து சனிக்கிழமைகள்லேயே இரும்பு தானங்கள் ரொம்ப நல்லது. இரும்பு, எவர் சில்வர், இந்த சில பேர் சொல்லுவாங்க எவர் சில்வர் பொருள்லாம் வச்சு கொடுக்கக்கூடாது வெத்தலை பாக்கில், அதை சாட்டர்டே செய்யலாம் நீங்கள். அப்புறம் இந்த மாதிரியான ஏழை எளிய மக்களுக்கான இப்போ வாசலில் குப்பை வண்டி வருது பார்த்தீங்களா, இந்த குப்பை வண்டி வரவங்களுக்கு உங்களுடைய உடைகளை கொடுக்கலாம். ஒரே ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அந்த உடையை கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா உபயோகித்த உடை தான் கொடுக்கணும். அதுக்காக கந்தலாக போய் 10 வருஷம் பழசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் தப்பு இல்லை. நீல நிற உடையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இதையே திருநள்ளாறு மாதிரி க்ஷேத்திரங்களில் போயிட்டு அங்கே உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி உடைகள் கொடுத்தாலும் நல்ல பலன் இருக்கும். ஸோ ஆல் the best. உங்கள் ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப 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 அமோகமாக அருமையாக அமையறதுக்கு இந்த பரிகாரங்களும் உங்களுக்கு உதவும். Good luck, all the best. இந்த 2.5 வருஷத்தையும் ரொம்ப அமோகமாக அபரிமிதமாக எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கடக்கிறதுக்கு நானும் அந்த சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்க.